இசையிருக்க வீண்கவலை ஏன் மனமே, தமிழ் இசையொன்றே நம் வாழ்வில் துணை தினமே.
ஓடி ஓடி ஆடலாம், ஒன்று கூடி வாழலாம், பாடி பாடி நடக்கலாம், பண்பு தன்னை வளர்க்கலாம். ஓடி ஓடி ஆடலாம், ஒன்று கூடி வாழலாம், பாடி பாடி நடக்கலாம், பண்பு தன்னை வளர்க்கலாம். நிற்கலாம் நிற்கலாம், வட்டமாக நிற்கலாம், கையை தூக்கி நிற்கலாம், கை கோர்த்து நிற்கலாம், கையை தூக்கி நிற்கலாம், கை கோர்த்து நிற்கலாம், நிற்கலாம் நிற்கலாம், வட்டமாக நிற்கலாம், குனிந்து நிமிர்ந்து நிற்கலாம், குதித்து குதித்து நிற்கலாம், குமிந்து நிமிர்ந்து நிற்கலாம், குதித்து குதித்து நிற்கலாம், நிற்கலாம் நிற்கலாம், வரிசையாக வரிசையாக. வண்ணத்தி பூச்சி வண்ணத்தி பூச்சி, பறக்குது பார் பறக்குது பார், அழகான சட்டை அழகான சட்டை, அடிக்குது பார் அடிக்குது பார், பூக்கள் மேலே பூக்கள் மேலே, தேனை குடிக்குது தேனை குடிக்குது, மகிழுது பார் மகிழுது பார், வண்ணத்தி பூச்சி வண்ணத்தி பூச்சி, பறக்குது பார் பறக்குது பார், அழகான சட்டை அழகான சட்டை, அழகான சட்டை, அடிக்குது பார் அடிக்குது பார், அடி குவா குவா வாத்து, தொட்டை கால் வாத்து, தட்டி சொல்லு வாத்து, தட்டி சொல்லு வாத்து, குவா குவா வாத்து, தட்டை கால் வாத்து, தட்டை சொல்லு வாத்து, தட்டி செல்லும் வாத்து, வெள்ளை நிற வாத்து, விரும்பு அழகு வாத்து, வெள்ளை நிற வாத்து, விரும்பும் அழகு வாத்து, குவா குவா வாத்து, குட்டை கால் வாத்து, தட்டி சொல்லும் வாத்து, தத்தி செல்லும் வாத்து. மியா மியா பூனையா, மீசக்கார பூனையா, என்ன கண்டா துள்ளுவா எங்க வீட்டு பூனையா. மியா மியா பூனையா, மீசக்கார பூனையா, என்ன கண்டா துள்ளுவா எங்க வீட்டு பூனையா. கண்ணே மணியே எழுந்தீரு, காலை கடனை முடித்தீரு, திண்ணை மேலே அமர்ந்தீரு, தினமும் பாடம் படித்தீரு. கண்ணே மணியே எழுந்தீரு, காலை கடனை முடித்தீரு, திண்ணை மேலே அமர்ந்தீரு, தினமும் பாடம் படித்திரு. நிக்கலாம் நிக்கலாம், வட்டமாக நிக்கலாம், கையை தூக்கி நிக்கலாம், கை கோர்த்து நிக்கலாம், கையை தூக்கி நிக்கலாம், கை கோர்த்து நிக்கலாம், குனிந்து நிமிர்ந்து நிக்கலாம், குதித்து குதித்து நிக்கலாம், நிக்கலாம் நிக்கலாம், வட்டமாக நிக்கலாம், கையை தூக்கி நிக்கலாம், கை கோர்த்து நிக்கலாம், குனிந்து நிமிர்ந்து நிக்கலாம், குதித்து குதித்து நிக்கலாம், நிக்கலாம் நிக்கலாம், வட்டமாக நிக்கலாம். வானம் கருத்தால் மழை பெய்யும், மழை பெய்தால் மண் குளிரும், மண் குளிர்ந்தால் புல் தழைக்கும், புல் தழைத்தால் பசுமேயும், பசுமேய்ந்தால் பால் சுரக்கும், பால் சுரத்தால் கன்று குடிக்கும், கன்று குடித்து மிஞ்சியதை நாமும் காய்ச்சி குடித்திடலாம். வானம் கருத்தால் மழை பெய்யும், மழை பெய்தால் மண் குளிரும், மண் குளிர்ந்தால் புல் தழைக்கும், புல் தழைத்தால் பசுமேயும், பசுமேய்ந்தால் பால் சுரக்கும், பால் சுரத்தால் கன்று குடிக்கும், கன்று குடித்த மிஞ்சியதை நாமும் காய்ச்சி குடித்திடலாம். தோட்டத்தில் மேயுது வெள்ள பசு, அங்கு துள்ளி கன்று குட்டி. அம்மா என்கு கன்று குட்டி, உடன் நன்றியிலோடு கன்று குட்டி.
சிறுவர் பாடல்.
சிறுவர் பாடல்.
மாமரத்தை பாருங்கள்,
மாமரத்தை பாருங்கள்,
மாம்பழங்கள் தொங்குது.
மாம்பழங்கள் தொங்குது.
மாமரத்தை பாருங்கள்,
மாமரத்தை பாருங்கள்,
மாம்பழங்கள் தொங்குது.
மாம்பழங்கள் தொங்குது.
மஞ்சள் நிற பழங்கள்,
மஞ்சள் நிற பழங்கள்,
மஞ்சள் நிற பழங்கள்,
மஞ்சள் நிற பழங்கள்,
மல்கோவா மாம்பழங்கள்,
மல்கோவா மாம்பழங்கள்,
மல்கோவா மாம்பழங்கள்.
மல்கோவா மாம்பழங்கள்.
அண்ணா அக்காவோடு
அண்ணா அக்காவோடு
பகிர்ந்து நாங்கள் உண்ணுவோம்.
பகிர்ந்து நாங்கள் உண்ணுவோம்.
அண்ணா அக்காவோடு
அண்ணா அக்காவோடு
பகிர்ந்து நாங்கள் உண்ணுவோம்.
பகிர்ந்து நாங்கள் உண்ணுவோம்.
மாமரத்தை பாருங்கள்,
மாமரத்தை பாருங்கள்,
மாம்பழங்கள் தொங்குது.
மாம்பழங்கள் தொங்குது.
பட்டு போன்ற வானிலே
பட்டு போன்ற வானிலே
வட்ட நிலா தெரியுது.
வட்ட நிலா தெரியுது.
பட்டு போன்ற வானிலே
பட்டு போன்ற வானிலே
வட்ட நிலா தெரியுது.
வட்ட நிலா தெரியுது.
எட்டி எட்டி தொட்டிட
எட்டி எட்டி தொட்டுட
எனக்கு மாசை பிறக்குது.
எனக்கு ஆசை பிறக்குது.
எட்டி எட்டி தொட்டுட
எட்டி எட்டி தொட்டுட
எனக்கு மாசை பிறக்குது.
எனக்கு ஆசை பிறக்குது.
பட்டு போன்ற வானிலே
பட்டு போன்ற வானிலே
வட்ட நிலா தெரியுது.
வட்ட நிலா தெரியுது. குவா குவா வாத்து முட்டைக்கால் வாத்து, தட்டை செண்டு வாத்து, தட்டி செல்லும் வாத்து, குவா குவா வாத்து, குட்டை கால் வாத்து, தட்டை செண்டு வாத்து, தட்டி செல்லும் வாத்து, வெள்ளை நிற வாத்து, விரும்பும் அழகு வாத்து, வெள்ளை நிற வாத்து, விரும்பும் அழகு வாத்து. திருச்சி தாம்பரம். அங்கமும் வேதம் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்கள் மறிதாவர் மாத வீதி மருகனிலாவிய மைந்த சொல்லார் சங்கையலாய் புனல் செல்வ மல்கு சீர்பசங்காட்டம் புதியதனுள் கங்குல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. திருச்சிற்றம்பலம்.